வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு காலையில் மூத்த பத்திரிகையாளர் திரு ஐயநாதன் அவர்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம் ஒரு நேர்காணலுக்காக. அப்போது அவர்கிட்ட நான் வெளிப்படையாக கேட்டேன். ஏன்னா அவர் வந்து விஜய்க்கு வந்து ஒரு அரசியல் ஆலோசகராக அவர் அழைத்து போனார். விஜய் வந்து ரொம்ப வேண்டி விரும்பி அழைத்து அவர் போனார். போய் அங்கே கொஞ்ச காலம் மட்டும் இருந்துட்டு அப்புறம் அந்த நடவடிக்கைகள் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியே வந்துட்டார். வெளியே வந்து இப்போ நிறைய ஊடகங்களில் அவரது அரசியல் என்ன மாதிரி அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கார். அவர்கிட்ட வந்து நான் ஃப்ராங்காக சொல்லுங்கள் சார், உண்மையில் விஜய் வந்து எதை நோக்கி போகிறாரு, எதுக்காக அரசியலுக்கு வந்திருக்காரு, அவருடைய திட்டம் தான் என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னார், அவருக்கு ஒன்றும் அரசியலே ஒன்றும் தெரியாது சார். அவர் வந்து இந்த ஒரு பிஸ்னஸுக்கு பிளான் பண்ணுறாங்களே, ஒரு பிளான் பண்ணி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அதில் சக்ஸஸ் பண்ணுற ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு ஃபார்முலா இருக்குல்ல, அந்த மாதிரி தான் வந்து அரசியலை அவர் பார்க்குறாரு அப்படின்னு அவர் சொன்னார். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இன்றைக்கி வந்து அவரோட சுற்றுப்பயணம், அதாவது வருகிற தேர்தலுக்காக மக்களை சந்திக்கிற அவரது பயணம் குறித்த அந்த ஒரு அட்டவணை வந்து வெளியாகி இருக்குது. அது சமூக வலைத்தளங்கள்லையும் சரி மீடியாவிலும் வந்து மிகப்பெரிய ஒரு ட்ரோலாக மாறி இருக்கு. காரணம் என்னென்னா, அவர் மக்களை சந்திப்பதற்காக தேர்ந்தெடுத்திருக்கிற தேதிகள், நாள், அதாவது பொதுவாக நம்ம காலகாலமாக நம்ம பார்க்குறது, அது காமராஜர் காலத்துலேருந்து பெரியார், அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா, ஏன் எடப்பாடி பழனிசாமி வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் என்னென்னா, ஒரு முறை வந்து மக்களை சந்திப்பதற்காக கிளம்புனாங்கன்னா அந்த தலைவர்கள் வந்து நான் ஸ்டாப்பாக ஒரு இரவில் ஒரு சில மணி நேரங்கள் மட்டும்தான் ஓய்வெடுப்பாங்க உறங்குவதற்காக. மீதி நேரம் முழுக்க வந்து மக்களோட மக்களாகவே வந்திருப்பாங்க. அதிலும் கலைஞரெல்லாம் வந்து சூறாவளி சுற்றுப்பயணம், அவரதெல்லாம் உண்மையாகவே சூறாவளி சுற்றுப்பயணம் அப்படிங்கிற வார்த்தைக்கு பொருத்தமான ஒரு அரசியல் தலைவர் யாருன்னா அது வந்து கலைஞர் தான். அதாவது வார கணக்கில் மாத கணக்கில் வந்து தமிழகத்தை சுற்றி சுற்றி வந்த ஒரு தலைவர் அவர். தமிழகத்தின் நூக்கன் கார்னர் இருக்கிற வில்லேஜஸ், கிராமங்கள் அவருக்கு தெரியும். எந்த குறிப்பாக வந்து ஒரு ஒவ்வொரு பகுதியிலும் இருக்கிற முக்கியமான திமுக தலைவர், திமுகவுடைய அடுத்த கட்ட தலைவர்கள் அல்லது நிர்வாகிகள், இவங்க அத்தனை பேர் பேர் சொல்லி கூப்பிடுற அளவுக்கு வந்து அவர் பரிச்சயமாக வந்து வச்சிருந்தார். அந்த பக்கம் பார்த்தா எம்ஜிஆர், அவர் ஒரு சூறாவளி தான். அவரது சுற்றுப்பயணம் அப்படித்தான். ஏன்னா இவங்க ரெண்டு பேருடைய சுற்றுப்பயணங்களுமே வந்து நான் சின்ன வயசுலேருந்து நான் பார்த்துருக்கேன், காத்திருந்து பார்த்துருக்கேன்.
கலைஞர் வந்து 9 மணிக்கு வர ஒரு இடத்துக்கு அப்படின்னு சொன்னால் ஒரு குறைந்தது ஒரு 10-11 மணிக்கு வந்துடுவார். ஆனால் எம்ஜிஆர் எப்படின்னா, ஒரு இடத்துல 9 மணி, இப்போ எங்கள் ஊர் கந்திலி, எங்கள் ஊரில் ஒரு பாயிண்ட் பேசுகிற ஒரு பாயிண்ட் வந்து வச்சுருக்காங்க. அவர் எங்கேருந்து வரணும்? தருமபுரிலேருந்து வரணும். சுற்றுப்பயணம் போகிறாரு, தருமபுரி கிருஷ்ணகிரிக்கு வந்துட்டார். கிருஷ்ணகிரிலேருந்து இந்த கந்திலின்ற ஊர் ஒரு 35 கிலோமீட்டர். இந்த 35 கிலோமீட்டர் தூரத்தை அவர் வந்து சேர்றதுக்கு எடுத்துக்கொண்ட டைம் எவ்வளோ தெரியுமா? கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம்னு வச்சுக்கோங்களேன். 9 மணிக்கு வர வேண்டிய புரட்சி தலைவர் அவர்கள் காலையில் 4 மணிக்கு வர்றார். ஏன்னா அவரால் வந்து வேகமாக கடந்து வர முடியல. வழி நெடுகிலும் வந்து மக்கள் வெள்ளம், எல்லா இடத்துலையும் மாலையோடு நிற்கிறாங்க. அவர் பேசியே ஆகணும், நின்னே தீரணும், கையாட்டிட்டாவது போகணும் அப்படின்னு அன்பு கட்டளை விடுக்கிறாங்க. அவரும் வந்து அதை தட்டாமல் விடிய விடிய பயணம் பண்ணாருங்க. விடிய விடிய பயணம் பண்ணி 4 மணிக்கு வந்து அந்த பாயிண்டில் வந்து நின்று ஒரு 2 நிமிடம் பேசிட்டு போனார். ஏன்னா நாங்கள் ரொம்ப நேரம் காத்துக்கிட்டு இருக்கோம். அது அந்த தகவலை வந்து அவருக்கு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அவருடைய விளைவு அங்கே வந்து ஒரு 2 நிமிடம், சின்ன ஊர் தான், ஆனால் அவர் வந்து அங்கே நின்று பேசிட்டு மக்களை எல்லாம் பார்த்துட்டு, நான் இங்கே வர லேட் ஆகிடுச்சுமா, நீங்கள் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க, அது தாய்மார்கள்லாம் வந்து இவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருந்தீங்க, அதுக்கு காரணம் வந்து உங்களை போன மக்கள் வழி நெடுகிலும் இருக்காங்க, நான் அவங்களே வந்து ஏமாற்ற விரும்பலை, ஆனால் இவ்வளோ நேரம் காத்திருந்ததுக்காக வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்லி அவர் வந்து பேசிட்டு போனார். இதுதாங்க வந்து மக்கள் தலைவர்களுடைய அரசியல் பயணங்கள், அரசியல் சுற்றுப்பயணங்கிறது இதுதான். ஆனால் புதுசாக ஒரு ரூட்டை கண்டுபிடிச்சிருக்காரு விஜய் மட்டும்தான். அது என்னன்னா, வாரத்தில் ஒரு நாள் மட்டும்தான் பயணம். ஒரு குறிப்பிட்ட பகுதி, அதற்கு வாரத்தில் ஒரு நாள் பயணம். அந்த ஒரு நாளில் வந்து எத்தனை மணி நேரம்னா, மாலை 6 மணிக்கு முன்பாக அவர் சந்திச்சிருவார். மாலை ஒரு 4 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் தான் வந்து அவர் வந்து பேசுவார், மக்களை சந்திப்பார். அதுக்கு மேலே வந்து அவர் சந்திக்க மாட்டார் அப்படிங்கிறத அவங்க தெளிவுபடுத்தியிருக்காங்க. அதிலும் சனிக்கிழமை மட்டும்தான், ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமைகளில் மட்டும் விஜய் வந்து மக்களை சந்திப்பார். அந்த குறிப்பிட்ட என்னென்ன பகுதி, எந்தெந்த மாவட்டம், அதெல்லாம் அதில் போட்டிருக்காங்க. ஒரே ஒரு நாள் மட்டும் ஞாயிற்றுக்கிழமை வச்சுருக்காரு. அது எதுக்காக அப்படின்னு தெரியல. மீதி எல்லா நாட்களிலும் சனிக்கிழமை மட்டுமே அந்த பயணம் இருப்பது போல் வந்து அவர் பார்த்துக்கிட்டு இருக்கார். இந்த வைதேகி காத்திருந்தாள் படத்தில் வெள்ளிக்கிழமை ராமசாமி அப்படின்ட்டு ஒரு கேரக்டர் வரும் ராதாரவிக்கு. அந்த மாதிரி வந்து அரசியலில் இவர் ஒரு சனிக்கிழமை விஜயா மாறிட்டாரோ அப்படின்னு கேட்குற மாதிரி தான் வந்து அவருடைய அந்த சுற்றுப்பயண விவரம் வந்து இருந்தது. அதை வந்து எல்லோருமே இது என்னடா இது புதுசாக இருக்குது, இப்படி கூட யாராவது வந்து பாலிடிக்ஸ் பண்ணுவாங்களா? சரி, வாரத்தில் ஒரு நாள் ஜனங்களை பார்க்குற, மீதி 6 நாள் என்ன கண்ணா பண்ணுவேன்?
பனையூரில் படுத்துகிட்டே இருப்பியா? அல்லது அறிக்கை மட்டும் விட்டுக்கிட்டு இருப்பியா? என்ன தான் பண்ண மீதி 6 நாள்? இது என்ன வகையான பாலிடிக்ஸு? ஒரு வாட்டி களத்தில் இறங்கிட்டா அது வந்து நான் ஸ்டாப்பாக நடக்க வேண்டிய ஒரு விஷயம். அரசியலுங்கிறது தொடர்ந்து செயல்படுவது, தொடர்ச்சியாக, அதுக்கு ரெஸ்டே கிடையாது. ஒரு ரெஸ்ட் அப்படிங்கிறது எப்படின்னா, அரசியல்வாதிகளாக விடுமுறையே கிடையாது. அவர்களாக ஏதாவது ஒரு நாள் ஓய்வெடுத்து இங்கே வெளியே போகிறேன் அப்படின்னு போகிறாங்க பாருங்க, அந்த நாளை தவிர அப்போதும் கூட இப்போ ஊட்டிக்கு போகிறாரு, திமுக தலைவராக இருக்கும்போது ஸ்டாலின் ஊட்டிக்கு போகிறாருன்னா ஊட்டியில் போனாலும் மக்களை வந்து அவர் சந்திப்பார். அவர் ப்ரைவேட்டாக போய் ஓடி ஒளிஞ்சு எங்கேயும் வந்து உட்காந்துக்கிறது இல்லை. அல்லது முதல்வராக இருக்கும்போது நான் ஒரு வார காலம் நான் ஓய்வு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு கொடைக்கானலுக்கு ஊட்டிக்கு போனாலும் அங்கும் வந்து மக்களை சந்தித்து மக்களோட படம் எடுத்துக்கிட்டு மக்களோட மக்களாக இருந்துட்டு தான் வந்து அவங்க வராங்க. அதுதான் அரசியல் நடவடிக்கைங்கிறது. மக்களோடு மக்களாகி பயணம் பண்ணணும். ஏன்னா வேறு வழி இல்லை, நீங்கள் தனியாக வந்து போக முடியாது. உங்களுக்கு ப்ரைவசிங்கிறதெல்லாம் அப்போ இருக்கவே இருக்காது. அந்த இப்போ அதுவும் இப்போ முதல்வர் மு.க. ஸ்டாலின்லாம் இருக்கார், அவர் வந்து ஒரு நாளில் எத்தனை மணி நேரத்தை வந்து அவர் உறங்குறதுக்கு செலவு பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட்லி 6 ஹவர்ஸ் அப்படின்றாங்க. 6 மணி நேரம் தான் தூக்கத்துக்கு செலவு பண்ணுறாரு. மீதி நேரம் முழுக்க அலுவலக பணிகள், மக்களை சந்திப்பது, அரசியல் பணிகள், இதுதான் அவர் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு அவர் உடன் இருப்பவர்கள் வந்து தகவல் தெரிவிக்கிறாங்க. இது எல்லாம் யோசித்து பார்த்தா விஜய் வந்து எந்த மூளைக்கு தாங்குவார்? எப்படி வந்து இவர் போய் ஜனங்களை பார்ப்பார்? எப்படி அரசியல் பொதுக்கூட்டங்கள் பேசுவார்? எல்லாம் வந்து எவ்வளோ கேலி கூத்தாக இருக்குது பாருங்கள். ஒரு அரசியல் பயணம், அரசியல் சுற்றுப்பயணம் அப்படிங்கிறதே வந்து ஒரு கேலிக்குரிய ஒரு விஷயமா வந்து விஜயுடைய அந்த அட்டவணை வந்து காட்டுது. இன்னொன்று, ஏன்டா சனிக்கிழமை வச்சுக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அவங்க நிர்வாகி சொன்ன பதில் தாங்க ரொம்ப இவங்க வந்து அரசியல் உண்மையிலே வந்து ஏதாவது கொஞ்சமாவது அறிவு இருக்கா, யோசிச்சு தான் பேசுகிறாங்களா அப்படின்னு வந்து கேட்க வச்சுது. ஏதோ ஒரு வகையில் ஆனால் உண்மையாக சொல்லிட்டார். அவர் சொல்கிறாரு, சனிக்கிழமை தான் லீவு நாள், அல்லது ஞாயிற்றுக்கிழமை லீவு நாள். நாங்கள் லீவு நாளில் மட்டும் மக்களை பார்க்கறதுக்காக முடிவு பண்ணியிருக்கோம். அதுவும் சில மணி நேரம் தான். அவர் சொன்னது தான் இதுவும். ஒரு 3 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே நாங்கள் வந்து ஜனங்களை பார்த்துட்டு நாங்கள் போயிடுவோம், அதுக்கு அனுமதி தர மாட்டேன்றாங்களே அப்படின்னு வந்து அவர் இங்கே வந்து இப்போ தன்னுடைய அந்த அவங்க கட்சியினுடைய நிலை ஏன் சனிக்கிழமை, ஏன் அந்த 3 மணி நேர சந்திப்பு அப்படிங்கிறது வந்து அவர் தெரிவிச்சிருந்தார். ஏன்னா லீவு நாள், லீவு நாளில் தான் மக்கள் கூட்டம் திரண்டு வந்து இவரை பார்க்கும். எப்படி சினிமாவுக்கு வார விடுமுறை தினங்களில் திரண்டு போய் மக்கள் படம் பார்க்குறாங்களோ புது படத்தை, அந்த மாதிரி வார வாரம் அந்த மக்கள் வந்து சினிமாவுக்கு எப்படி அதிகமாக வருவாங்களோ அந்த நாளை மட்டும் தேர்ந்தெடுத்து இவர் வந்து அந்த சந்திப்பை நிகழ்த்துறார். அப்படின்னா கூட்டத்தை காட்டணும் அப்படிங்கிற வெறி வந்து உள்ளுக்குள்ளே அப்படி இருக்குது.
இல்லைன்னா கூட்டம் வராது. கூட்டம் வரலன்னா இவர் கேலி பொருள் ஆயிடுவார். எப்படி இருக்குது, என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜி, எந்த ஒரு புத்திசாலி இந்த திட்டத்தை வகுத்து கொடுத்துருப்பான் யோசிச்சு பாருங்க. ஏன்னா யாருக்குமே ஈஸியாக புரியும். இப்படி ஒரு இந்த சுற்றுப்பயண திட்டத்தை வெளியிட்டால் பயங்கரமாக கிண்டல் பண்ணுவாங்க, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஓட்டுவாங்க, நீ எல்லாம் என்ன அரசியல்வாதி அப்படின்னு கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியும். அப்படி இருந்தும் கூட கூட இருக்கிறவங்க, வியூக வகுக்கிறவங்க, அல்லது அந்த கொள்கை என்ன பேர், தேர்தல் பிரச்சார பரப்புரைக்காக ஒரு பொதுச் செயலாளர் இருக்கார் அவர், இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான ஒரு திட்டத்தை தயாரித்து அவர்கிட்ட கொடுத்துருக்காங்க. அப்போ விஜய் வந்து எந்த அளவுக்கு செல்ஃப் அந்த யோசனையே இல்லாத ஒரு நபராக தெரியறாரு பாருங்க. இவரை எப்படி ஒரு தலைவராக நீங்கள் பார்ப்பீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா ஒரு தலைவருங்கிறவர் குறைந்தபட்சம் யோசிக்கும் தகுதி அவருக்கு இருக்கணும். ஆனால் விஜய் வந்து தன்னுடைய பெயரையே A4 ஷீட்டில் எழுதி வச்சு படிக்கிறார். இப்போ இந்த ஒரு கேவலமான சுற்றுப்பயண திட்டத்தை வந்து வெளியிட்டிருக்காரு. கையெழுத்து மட்டும்தான் அவர் போடுறாரு, மீதி எதுவுமே வந்து அவர் செய்யறதில்ல அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டையும் அந்த பத்திரிகையாளர் வந்து முன் வச்சார். பத்திரிகை நீட்டுற அறிக்கையில் கையெழுத்து போட்டு அனுப்பிடுவார் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்படி ஒரு தற்குறித்தனமான, இந்த தற்குறிங்கிற வார்த்தை வந்து தவறான வார்த்தையாக எடுத்துக்காதீங்க, திட்டுற வார்த்தையாகவும் எடுத்துக்காதீங்க. தற்குறின்னு சொன்னால் எந்த ஒரு யோசனையும் இல்லாத, சொந்தமாக யோசிக்க தெரியாத நபர்களை குறிக்கிற ஒரு சொல்லுது. இப்போ இவங்களை யோசிப்பார், இவங்களை என்னன்னு சொல்லுவீங்க? இவங்கெல்லாம் புத்திசாலிங்க, மக்கள் தலைவர்கள், மிகப்பெரிய சிந்தனையாளர்கள் அப்படி ஏதாவது சொல்ல முடியுமா? இப்படி ஒரு அபத்தமான ஒரு தேர்தல் சுற்றுப்பயண அந்த அறிக்கையை வந்து வெளியிட்டதன் மூலம் விஜய் வந்து இந்த தேர்தலில் தனக்கு என்ன இடம், தான் யார் அப்படிங்கிறத வந்து அவரே மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கார் அப்படிங்கிறத வந்து உண்மை.